ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனல் மூலிமா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நண்பா நம்ம சேனல் மூலிமா நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம் நண்பா. ரேட்லாம் கம்மி ரேட்டு தான், நல்ல ஏஜென்ட்டு தான் நண்பா. நீங்கள் உங்கள் வின்னிங் அடித்தா அடுத்த செகண்டே வித்ட்ராவல் பண்ணிடுவாங்க நண்பா. உங்கள் அர்ஜென்ட்னா நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வித்ட்ராவல் உடனே பண்ணிடுவாங்க நண்பா. நல்ல ஒரு ஏஜென்ட் இருக்காங்க நண்பா. ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப போர்டெல்லாம் கம்மி ரேட்டில் தான் நண்பா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி நீங்கள் புக்கிங் போடணும்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. நம்ம உங்கள்கிட்ட சொல்கிறோம் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி 19/2/2024 கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு 20/2/2024க்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணி டியரில் ஆல் போர்டு பாஸ் நண்பா. நல்ல ஒரு வெற்றி நம்ம கொடுத்துருந்துருக்கோம். நம்ம தொடர்ந்து வெற்றி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் போர்டு பாஸு நம்ம ஏ போர்டில் வச்சிருந்தோம் நண்பா. ஆனால் பி போர்டில் 8 உட்காந்துச்சு நண்பா. இது இருந்தாலும் போர்டு மாறின ஒரு வெற்றியை கிடச்சிருக்குது நண்பா. பார்த்தீங்கன்னா பாக்ஸில் 4 3 0 வச்சுருந்தோம் நண்பா. 4 3 8 வச்சுருந்தோம்னா இன்றைக்கி ஃபுல் வெற்றி ஒன்று எடுத்துருந்துருக்கலாம். நம்ம மிஸ் பண்ணிட்டோம் நண்பா. அதேமாரி விண்மீன் ட்ராவல்லேருந்து ஒரு நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. எத்தனை நண்பர் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னு தெரியல. ஏன்னா நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி காரோனியாவிலேருந்து 3 9 இறக்கிட்டாங்க நண்பா. அதனால நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் விண்மீன்லேருந்து நம்மளுக்கு இதில் இறக்கிடலாம் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் நண்பா. பார்த்தீங்கன்னா பவரில் எனக்கு 2 ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நம்மளுக்கு 7 7 3 இறக்கிட்டாங்க நண்பா. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டில் 2 வச்சுருந்தோம் நண்பா. பவர் 7 இல்லைன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்து வந்திருக்கலாம். இதில் இன்றைக்கி நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பவரில் தான் நண்பா மிஸ் ஆகிருக்குங்கிறங்க. 2 8 2 2 3 2 இது மட்டும் நம்ம 7 7 வச்சுருந்தோம்னா இன்றைக்கி ஃபுல் பாக்ஸை நம்ம வெற்றி அடிச்சிருந்துருக்கலாம். 6 மணிக்கு 777 நண்பா. இந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 777. நம்ம இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவர் போர்டில் தான் நம்ம பவரில் போயிடுச்சு நண்பா. நம்ம ஒரு 2 மட்டும் நம்ம பவரில் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி ட்ரிபிள் போர்டு நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ் கொடுத்துருக்கணும் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தான் நண்பா எடுத்திருக்கிறேன். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. ஏன்னா பேட்டர்ன் நம்மளுக்கு மாறிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பேட்டர்ன் மாறிடுச்சு நண்பா. அதனால் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு இப்போ வச்சு இன்றைக்கி ரிசல்ட்டு பேட்டர்னை வச்சு நான் எடுத்திருக்கேன் நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. 8 மணிக்கு இன்னும் ரிசல்ட் வரல நண்பா. இருந்தாலும் நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். நாளைக்கான கெஸிங்கும் பார்ப்போம் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காலண்டர்லேருந்து நாளைக்கு ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு 2 0 0 2 2 0 2 4ன்னு வந்திருக்கு நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு காலண்டர்லேருந்து நாளைக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா. 4 போர்டில் 4 4 ஆட்டத்தில் ஏதாச்சும் 2 ஆட்டத்தில் நம்மளுக்கு 0 இறக்கிடுவாங்க நண்பா. கம்பல்சரி 0 இறக்கிடுவாங்க. 0 இல்லைன்னா அதுக்கு பவர் 5 கம்பல்சரி இறக்கிடுவாங்க. ஏன்னா நேற்று நம்மளுக்கு எல்லாமே டேரெக்டாக கொடுத்ததுனால எல்லாம் பவரில் போச்சு. நாளைக்கு கம்பல்சரி 0 இல்லைன்னா 2 5 இல்லைன்னா 4 நண்பா. இது கம்பல்சரி நாளைக்கு 2 ஆட்டத்தில் நம்மளுக்கு இறக்கிடுவாங்க நண்பா. இருந்தாலும் நான் எல்லா கெஸிங்கும் எடுத்து போட்டு ஃபில்ட்ரு பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நண்பா. நம்மள்ட்ட ஒரு தோழன் கேட்டிருந்தாங்க, எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் கொடுங்க, ஆல் போர்டில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் கொடுங்க, அதை நான் ப்ளே பண்ணுற மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்காகவே ஃபில்ட்ரு பண்ணி ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் எடுத்திருக்கேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா. 1 மணி டியரில் பாருங்கள், பி போர்டு 6 3. ஏன்னா நம்மளுக்கு போர்டு மாறுறதுனால பி போர்டு எனக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு நண்பா நாளைக்கு. அதனால் பி போர்டு 6 3, ஆல் போர்டு 6 0 நண்பா. 6 எனக்கு ஸ்ட்ராங்காக வரலது 6 நண்பா. இதுக்கு பவர் 1 வரலாம், நான் டேரெக்டாக 6 இறங்கலாம் நண்பா. ஆனால் எனக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கிறது 6 1 நண்பா. 1 மணி டியருக்கு. ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா 0 3 0 8 8 4 9 3 9 6 6 7 6 0 2 0 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 9 7 8 2 6 2 3 6 நண்பா. பாக்ஸை பாருங்கள் நண்பா. ஏபி பாக்ஸை பாருங்கள், 8 4 6 6 4 2 8 0 9 3 0 4 5 0 3 5 2 8 4 0 6 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 6 4 0 6 9 5 3 3 0 7 6 6 4 நண்பா. நண்பா நாளைக்கு நம்மளுக்கு வந்ததுன்னா டபுள்ஸ் வந்ததுன்னா 6 6 4 6 9 9 3 3 7 நண்பா. நேற்றே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த சோலு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன் டபுள்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸில் தான் 7 7 3 நான் எழுதியிருக்கேன். அதேமாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நாளைக்கு நம்மளுக்கு கம்பல்சரி 2 ஷோ 3 ஷோவில் ஒரு ஷோவில் நம்மளுக்கு டபுள்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதான் இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள்ஸ் இறங்கியிருக்கு. 8 மணி ஷோக்குன்னு இன்னும் தெரியல நண்பா. அதேமாதிரி நாளைக்கு நம்மளுக்கு டபுள்ஸ் வந்தால் இதுதான் நண்பா ரிசல்ட்டு நண்பா. 3 மணிக்கு பாருங்கள் க்ரீன் ஷாட், 1 மணிக்கு க்ரீன் ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துருங்க நண்பா. நண்பா 3 மணிக்கு பாருங்கள் நண்பா. 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பி போர்டு 0 1 வச்சுருக்கோம் நண்பா. நம்ம பி போர்டு 0 1 வச்சுருக்கோம். ஆல் போர்டு 2 4 வச்சுருக்கோம் நண்பா. நண்பா இது வந்து பவரில் 7ம் வரலாம், இல்லைனா 2ம் வரலாம் நண்பா. இது பாருங்கள் 4 9ம் வரலாம், இல்லைனா 4 இறங்கலாம் நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 2 நண்பா. இதுக்கு பவர் 7ம் வரலாம், 2ம் இறங்கலாம் நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 2. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 4. ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா 2 5 7 0 0 2 1 5 2 9 7 9 0 9 9 5 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 4 1 2 4 0 5 0 1 நண்பா. நாளைக்கு கம்பல்சரி இதில் நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு மிஸ் பண்ணிட்டோம், நாளைக்கு அதனால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கேன் நண்பா. நாளைக்கு கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க நண்பா. ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், நல்ல வெற்றி நம்ம எடுக்கலாம் நண்பா.
ஏன்னா ஸ்ரீசக்தியில் பார்த்தீங்கன்னா போன வீக்கு சார்ட்டு அதுக்கு முந்தின வீக்கு சார்ட்டை வச்சு தான் நான் எடுத்திருக்கிறேன். நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கிறேன். ட்ரா நம்பர்லையும் நம்மளுக்கு 0 கொடுத்துருக்காங்க பாருங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு நாளைக்கு 0 வரதுக்கான வாய்ப்பு அதிகம் உள்ள இருக்குது நண்பா. அதேமாதிரி 4க்கு பவர் 9 வரலாம், 4 இறங்கலாம் நண்பா. கொஞ்சம் ட்ரை பண்ணிங்க நண்பா. காலண்டர் ரிசல்ட்டையும் இப்போ காலண்டரையும் இப்போ ப்ளே பண்ணிக்கங்க. ட்ரா நம்பரையும் வச்சு உங்கள் கணக்கு இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். ஆனால் எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் நாளைக்கு இது வரணுங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா இதுதான் நண்பா. நம்மளுக்கு பாக்ஸை பாருங்கள், 205 512 704 664 552 064 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 452 904 520 நண்பா. எனக்கு இதுலேருந்து நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. ப்ளே பண்ணுங்க நண்பா, கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கை இதில் எடுத்து போட்டு ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். நம்ம சோழந்து அப்போலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது இதுதான் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு வழி. நம்ம கெஸ்ஸிங்கை ஒரு கெஸ்ஸிங்கை ரெண்டு கெஸ்ஸிங்கை நம்ம போட்டு ப்ளே பண்ணால் நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. 6 மணிக்கு பார்ப்போம் நண்பா. நண்பா 6 மணிக்கு பாருங்கள். ஆல் போர்டு 5 9 போர்டு 1 0 நண்பா. ஏபிஏசி பிசி பாருங்கள், 5 9 1 0 5 1 2 1 7 1 5 4 4 0 7 4 9 0 5 2 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு நண்பா. இதுலேருந்து எனக்கு ஸ்ட்ராங்காக நாளைக்கு போர்டில் இது ஸ்ட்ராங்காக வரணுங்கிறது நம்பரு 9 நண்பா. எனக்கு 9 எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. நண்பா இதுக்கும் பாருங்கள், பவரில் 0வும் வரலாம். எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 9 நண்பா. உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒரு தோழன் கேட்டதுனால ஸ்ட்ராங்காக நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு எனக்கு 9 வரும் நண்பா. நாளைக்கு பார்த்துட்டு நாலு நாளைக்கு ஸ்ட்ராங்காக ஒரே நம்பர் நான் கொடுக்குறேன் நண்பா. ஏபிஏசிபிசி பார்த்தீங்கன்னா நண்பா அதே மாதிரி பாருங்கள், நேற்று உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இதுலேருந்து நம்மளுக்கு இந்த இதை வச்சு தான் நண்பா நான் பிரித்து வச்சுருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இது வந்திருந்ததுன்னா, உங்கள் கணக்கில் வந்திருந்ததுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. பிசிக்கான ஒரு வெற்றி பாக்ஸில் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. பாக்ஸ் பார்ப்போம் நண்பா. 5 1 4 1 3 0 2 0 7 5 1 0 5 2 4 5 2 2 9 5 4 0 1 7 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் இதான் நண்பா. இது உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இந்த ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிற நம்பர் மட்டும் கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆனதுனால ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கேன் நண்பா. நாளைக்கு பார்த்துட்டு நாளை நாளைக்கு ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டாக எடுப்போம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு இந்த வீக்கு ஃபுல்லாகவே கொஞ்சம் இதாக போயிட்டு இருக்குது. பேட்டர்ன் மாறினதுனால ஃபுல் அண்ட் ஃபுல்லு பேட்டர்ன் மாற்றிட்டாங்க நண்பா. நாளைக்கு பார்த்துட்டு இதுக்கு ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. மறுநாள் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அப்போ கொஞ்சம் அதிகமாக ப்ளே பண்ணலாம் நண்பா. நாளைக்கு கொஞ்சம் கம்மியாகவே ப்ளே பண்ணுங்கள். பேட்டர்ன் மாறினதுனால நம்மளுக்கு மெத்தடும் மாறி இருக்கும் நண்பா. 8 மணிக்கு பாருங்கள், பி போர்டு 4 6 நண்பா. இதில் வந்து ஆல் போர்டு 1 4. எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது 4 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது 4. உங்கள் கணிப்பில் 0வும் வந்தாலும் வைக்கலாம் நண்பா. சரிங்களா நண்பா? உங்கள் கணக்கில் என்ன வருதுன்னு பார்த்து ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 1 4 4 5 04 10 46 56 59 09. எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பர் 61 61 31 54 நண்பா. பாக்ஸை பாருங்கள், 046 403 139 413 968 913 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பரு 054 145 591 569 நண்பா. நண்பா, இதுதான் நமக்கு நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. நாளைக்கு கம்பல்சரி 8 மணியில் ஒரு வெற்றி இருக்குது நண்பா நாளைக்கு. ஏன்னா இன்றைக்கி நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கேன் நண்பா. நமக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால பேட்டர்ன்லாம் மாற்றி மாற்றி எடுத்துருக்கேன் நண்பா. நாளைக்கு ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நம்ம அடுத்த நாள் 21க்கான கெஸ்ஸிங் இருக்கப்போ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வின்னிங்கை கொடுக்குற மாதிரி நான் கெஸ்ஸிங் எடுத்து தரேன் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு பேட்டர்ன் மாறி இருக்கிறதுனால நாளைக்கு நம்மளுக்கு என்ன பேட்டர்ன் கொடுக்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரியலை. இன்றைக்கி உள்ளதே பாருங்கள், நம்மளுக்கு 2 சோலோ உட்காரல. நாளைக்கு கம்பல்சரி நம்ம எடுத்துருக்கோம் நண்பா. அதுக்கு முன்னாடியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா, கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.